வணக்கம். இந்த வீடியோ பதிவோட நோக்கம் அப்படின்னு பார்த்தா, சிறுகதைகளை வந்து பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கம். கதை கேட்க ஆர்வமுள்ள எல்லாரையும் ஒன்று திரட்டி திருவண்ணாமலை பவா செல்லதுரை அண்ணன் கதை சொல்லிட்டு இருக்கார். அவருக்கு பிடிச்ச கதைகளை அவரோட மொழியில் சொல்லிட்டு இருக்காரு. அதோட ஒரு நீட்சியாக தான் இந்த இணையத்தில் கொஞ்சம் பரவலாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இந்த வீடியோ செய்கிறேன். இது எந்தளவுக்கு சாத்தியம்னு தெரியல, ஆனால் இது ஒரு சின்னதாக ஒரு முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். எனக்கு பிடிச்ச எழுத்தாளர் அப்படின்னு பார்த்தோன்னா, எங்கள் பகுதியிலிருந்தே ஒரு எழுத்தாளர் சொல்லலாம், கண்மணி குணசேகரன். மண்ணையும் மக்களையும் தன் எழுத்தில் பதிவிக்கிற ஒரு கலைஞன், ஒரு மகத்தான கலைஞன். அவரோட ஒரு சிறுகதையை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கதையோட பேர் வந்து வெள்ளெருக்கு. வெள்ளெருக்கு நம்ம சாதாரணமாக பார்க்குற அந்த எருக்கஞ்செடியிலேருந்து கொஞ்சம் வேறுபட்டு அது வேற ஒரு வெள்ளெருக்கு. அது கொஞ்சம் அபூர்வமாக தான் கிடைக்கும். அதை தேடி ஒரு 4 பேர் போகிறாங்க, மாணவர்கள். அதுதான் கதையை. கதையோட மைய பாத்திரம் பார்த்தோம்னா அது தாமோதரன் சொல்லிட்டு ஒரு பையன், 8ஆம் வகுப்பு படிக்கிற பையன். காலையில் ஸ்கூலுக்கு வேக வேகமாக போயிட்டுருக்கிறான் இந்த சின்ன பையன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழியில். ஏன்னா ஸ்கூலு சீக்கிரம் போய் சேரணும், லேட்டாக போச்சுன்னா குச்சி உடையிற வரைக்கும் அடிப்பாங்க வாத்தியார். அந்த அடிக்கு பயந்துட்டு டெய்லி வேகமாக போகிறான், பயங்கர வேகமாக போகிறான். அப்படி ஒரு நாள் போயிட்டுருக்கிறது தான் இந்த கதை நடக்குது. அவனுக்குள்ளே ஒரு பயம் எப்பயுமே இருந்தது. தினமும் லேட்டாக போகிறான், தினமும் லேட்டாக போகிறான், தினமும் லேட்டாக போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, காலையில் எந்திரிக்கும் போதே அவங்க அப்பா வேலைகள் வச்சுருவார். என்ன வேலை அப்படின்னா, வயல் வேலை, மாடு சாணி அள்ளுறது, பட்டி சுத்தம் பண்ணுறது, புணம் அடிக்கிறது. புணம் அடிக்கிறதுன்னா அந்த கம்பு, அறுத்த கம்புலாம் வந்து ரோட்டில் போட்டு மாடை சுற்றி விட்டுட்டு அதை மிதிக்க வைக்கிறது. மிதிக்கிறதுனா கம்பு தனியாக, இது தனியாக, அதெல்லாம் சக்கை தனியாக போயிடும். அதை செய்கிறதுக்கு தான் அவங்க அப்பா காலையில் எழுப்பியிருக்கிறாரு. அதை செஞ்சு முடிச்சுட்டான். புணம் அடிக்கும்போது மாடு சாணி போடும். அந்த சாணி வந்து அதில் விழக்கூடாது, அதை கரெக்டாக கேட்ச் பிடிச்சி போடணும். அது மாதிரிலாம் செய்கிறான், செஞ்சுட்டு தான் இருக்கிறான். அப்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, சரி கொசாய வரைக்கும் ஓட்டிட்டு நான் சாயந்தரம் வந்து பார்க்குறேன், நான் இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்த விருதாசலம் வரைக்கும் போகணும் ஒரு கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அவன் வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறான், அம்மா நான் ஸ்கூல் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
சரிடா வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒன்றும் நாளைக்கே போய் படித்து கலெக்டராக போகிறது கிடையாது, போய் ஒழுங்காக இப்போ இந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்படியே கண்ணில் வந்து கண்ணீர் கலங்கி நிற்கிது அவனுக்கு. எப்படியாச்சும் நம்ம ஸ்கூலுக்கு போயிடணும். ஏன்னா அவன் வந்து நல்லா படிக்கிற மாணவன், வகுப்பில் முதல் மாணவன். போகிறாங்க. எப்படியோ அடம் பிடிச்சி அவங்க அம்மாட்ட சொல்லிடுறான், ஸ்கூலுக்கு போகிறான். அதுதான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறான். போகிற வழியில் தான் இந்த கதை எப்படி தான் ஆரம்பிக்குது. போயிட்டுருக்குறான். போகிற வழியில் எவ்வளோ தான் வேகமாக போனாலும் மறித்து குண்டு குழி எல்லாம் தாண்டி வேகமாக போனாலும் அவன் நேரத்துக்கு ப்ரேயர் முடிஞ்ச பிறகு தான் போய் சேர்கிற மாதிரியான நேரம் இருக்குது. போகிற வழியில் வயல் வரப்பு எல்லாம் தாண்டி போயிட்டுருக்குறான். இப்போது இந்த கம்பங்காட்டில் கம்பங் கதிரெலாம் இருக்குல்ல, அந்த கதிரில் வந்து குருவி உட்காரும். உட்காந்தோடனே அப்படி லைட்டாக அப்படி சாஞ்சு கதிர் அது சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். வயல்வெளிக்காரங்க ஒரு டின்னில் வந்து குச்சி வச்சு தட்டுவாங்க. தட்ட தட்ட பறக்கும். இப்படி ஒவ்வொரு வயலாக ஒவ்வொரு வயலாக குருவிகள் வந்து தாவி போயிட்டுருக்கு. இவனும் அது கூட தாவி போயிட்டுருக்கிறான். இது ஒரு அழகான காட்சி தான். ஆனாலும் அவனால் இருந்து ரசிக்க முடியல. குருவி பறக்கிறதையோ இல்லை இந்த வயல்வெளியோ அந்த அழகையோ பச்சையோ எதுவுமே ரசிக்க முடியாமல் வேகமாக போயிட்டுருக்கிறான். போகிற வழியில் ஒரு ஓனா வந்து தண்டால் எடுக்கும்போது குனிஞ்சு நிமிர்ந்து பார்க்குது. இது சின்ன வயசில் ஸ்கூல் போகல சாதாரண காட்சி தான், எல்லோரும் பார்க்கலாம். ஆனால் பசங்களுக்கு அது பிடிக்காது. அது நம்மளை பழிச்சு காமிக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதே மற்ற சமயமாக இருந்தால், ஒரு நேரம் இருக்கிற சமயமாக இருந்தால் ஒரு கல் எடுத்து குறி பார்த்து மண்டையில் அடித்து அதை சாவடித்து கையில் கரகரன்னு சுற்றி தூக்கி போடுறது. இது ஒரு விளையாட்டு. சின்ன வயசில் ஸ்கூல் போகிற எல்லோரும் விளையாடிருப்பாங்க. ஆனால் அதுக்கான நேரம்லாம் இல்லை. போகிறான், ஸ்கூல் போகிறான். ஆனால் ப்ரேயர்லாம் முடிஞ்சு எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. பின்னாடி வழியாக மெதுவாக போய் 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 வகுப்பு முன்னாடி நின்று பார்க்குறான். வகுப்பில் ஒரே கூச்சலும் கும்மாளமும் ஜாலியாக இருக்குது. பரவாயில்ல, இன்றைக்கி யாரும் வரல போலுக்கு வாத்தியாருன்னு பார்த்தா உள்ளார வந்து தில்லைவனம் வாத்தியார் வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. வெளியில் ஒரு 3 பேர் நின்றுட்டு இருக்காங்க. இன்றைக்கி லேட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் ஒன்று பார்க்குறாரு. அப்படியே கையை பிசைஞ்சிட்டு நிற்கிறான், இன்றைக்கி எவ்வளோ அடி விழ போதோன்னு. பக்கத்தில் இந்த டில்லின்னு ஒரு பையன், சார் நான் தாமோதரனை கூப்பிட்டு போகிறேன் நான் என் கூட அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குடா அவனு, அவனுக்கு தெரியும் சார் அப்படின்னு சொன்னோடனே, சரி கூப்பிட்டு போடா அப்படின்னோடனே டில்லி கூட அவனும் போகிறான். கூட 2 பசங்க இருக்காங்க அவனுக்கு, சிவகுமார் கணேசன் சொல்லிட்டு. இவனுக்கு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனோடனே டில்லிட்டு கேட்குறான், டில்லி நம்ம எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு. உன்னை அடியிலேருந்து காப்பாற்றி உன்னை கூப்பிட்டு வந்தது பெரிய விஷயம், பேசாமல் வா அப்படின்னு சொன்னோடனே அதுவும் நல்லதுதான் சொல்லிட்டு பேசாமல் அவன் கூட வரான். கூட வந்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியல, நம்ம எங்கடா போகிறோம் அப்படின்னு கேட்டோடனே, வெள்ளெருக்கு உடைக்க போகிறோம்டா. வெள்ளெருக்கு எதுக்கு அப்படின்னா, நம்ம வாத்தியாருக்கு ரெண்டாவது பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்திருக்குது, 4-5 வருஷம் கழிச்சு, அதுக்கு அருணாக்கயிறு திரிச்சு போடுறதுக்கு தான் நம்ம வெள்ளெருக்கு தேடி போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். இது வாத்தியாருக்கு ரெண்டாவது பொண்டாட்டியா, இதெல்லாம் எப்படா உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான். பியூன் கிட்ட நின்று சொல்லிட்டு இருந்தார், சாக்லேட் கொடுத்துருந்தார் எல்லாத்துக்கிட்டும். அப்போ நான் ஒட்டு கேட்டேன், முதல் தாரத்துக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லையா, ரெண்டாவது தாரம் கல்யாணம் பண்ணியிருக்காரு, இப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சு இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு தான் அந்த அருணாக்கயிறு திரிக்க போகிறோம், அதுக்கு தான் வெள்ளெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு வேலையாடா, எதுக்கு என்னைய கூப்பிட்டு வந்திருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். எப்படி போனாலும் வாத்தி அடிக்க தான் போகிறான், ஒரு 2-3 மணி நேரம் ஜாலியாக வெளியே சுற்றிட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். ஆனால் அவங்க நினைக்கிற மாதிரி வெள்ளெருக்கு வந்து அவ்வளோ சுலபமாக கிடைக்கிற தாவரம் கிடையாது இது. அப்போ இப்போ பார்க்குறாங்க, எல்லா செடியிலையும் போய் பார்க்குறாங்க, எருக்கஞ்செடியில் எல்லாமே வாத்தியார் அவங்களுக்கு ஒரு அடையாளம் சொல்லியிருக்காரு. வெள்ளெருக்கில் வந்து பூ வெள்ளையாக தான் இருக்கும், சாதாரண எருக்கஞ்செடியில் வந்து பிங்க் கலரில் இருக்கும், இல்லை சிவப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அந்த அடையாளத்தை வச்சு தான் தேடி போகிறாங்க. எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஆர்வமாக கிட்ட போய் பார்க்குறது பார்த்தோன்னா பிங்க் கலர்லேயோ இல்லை சிவப்பு கலர்லேயோ அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். விளையாட்டுத்தனமாக அதை வெடித்து பார்த்துட்டு வர்றது. எருக்கஞ்செடி வெடித்து பார்ப்போம், அந்த பூ வெடித்து பார்ப்போம், அது அந்த சின்ன வயசில் அதை செஞ்சுட்டு வந்துடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லோரும் 2 பேரும் டயர்டாகிறாங்க எல்லாருமே. டேய், ஏற்கனவே நான் வந்து காட்டுலேயும் மூட்லையும் ஓடி வந்திருக்கேன், காலையில் வேலை வச்சுட்டு வரேங்கப்பா, இப்பயும் என்ன இப்படி அலைய விட்றீங்களாடா, எங்கடா இருக்குது அது சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எங்களுக்கும் தெரிஞ்சால் நாங்கள் உடச்சிட்டு போக மாட்டோமா, இன்டர்வல் பெல்லுக்குள்ளே வர சொல்லிருக்காரு வாத்தியார், இல்லாட்டினா அதுக்கு தனியாக அடி விழும், நம்ம அதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சிருவோம் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற வழியில் கிடைக்கல எங்கேயுமே. வேறு வேறு ஊர்களுக்கு ஸ்கூல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி கூட போயிட்டாங்க, கிடைக்கல. இப்போ சொல்கிறான், டெல்லி சொல்கிறான், வேறு யார்ட்டாச்சும் விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவன் போய் பார்க்குறாங்க. ஒரு புலியூர் அப்படின்ற ஒரு முக்கில் பார்த்தோன்னா ஒரு ஆள் நின்றுட்டுருக்காரு பஸ்ஸுக்கோசரம். அவர்கிட்ட போய் கேட்கலாம்னு போய் பார்க்குறாங்க. அதுக்குள்ளே தாமோதரனுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே நின்றுட்டுருக்கிறது அவங்க அப்பா. கல்யாணத்துக்கு போகிறோன்னு சொல்லிட்டு வந்தார், பஸ்ஸுக்கோசரம் அங்கே நின்றுட்டுருக்கிறாரு. இவனுக்கு பக்கத்தில் இருக்க அவங்க நண்பர்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஒருத்தன் தெனாவட்டா போயிட்டு, ஏங்க இங்கே வெள்ளெருக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான்.
அவன் திரும்பி பார்க்குறான். அவங்க பையனை பார்த்த உடனே, டேய் ஸ்கூலுக்கு போகாம என்னடா அங்கே சுற்றிட்டு இருக்கிறீங்க, இதுதான் நீ ஸ்கூலுக்கு போன லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க அப்பா. வா சாயந்தரம் அவன் கறி உரிச்சிடறேன் நான் இன்றைக்கி, நித்தமும் டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பசங்களுக்கு ஒன்றும் புரியல. அதுக்குள்ளே பஸ் வந்துருச்சு, ஏறி போகிறாரு, கருவிக்கிட்டே போகிறாரு. வாடி சாயந்தரம் உன்னை வச்சுக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பயந்து இருந்த தாமோதரனும் இன்னும் கொஞ்சம் பயந்துட்டான். ஐயோ வெள்ளருக்கு கிடைக்காம போனால் வாத்தியார் அடிப்பான், சாயந்தரம் வீட்டுக்கு போனால் எங்கள் அப்பா வேறு போட்டு கொன்றுவான், இன்னைக்கு ரெண்டு பக்கமும் அடிதான் போல இருக்கு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே போகிறான். அப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே அவன் சொல்கிறான், அவன் எங்கள் ஊர் வண்ணாங்கோட்டையில் நிறைய எருக்கஞ்செடி நான் பார்த்துருக்கேன், அங்கே போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் ஒரு பையன் சொல்கிறான். டில்லி சொல்கிறான், நீ அங்கே போய் பாரு, நீ இங்கே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வேலை வச்சுட்டு இருக்கிறான். எல்லாரும் சோர்ந்து போன கடுப்பில் சொல்கிறாங்க, என்ன மாதிரி நீ என்ன சொல்லிகிட்டே இருக்க, நீ போய் பாரு அப்படின்னு சொன்னோடனே அவன் டென்ஷன் ஆயிடுறான். டெல்லி, நான் யார் தெரியுமா, வாத்தியார்கிட்ட சொல்லி உங்களெல்லாம் வத்தி வச்சுருவேன் நான், வாத்தியார் உங்களை அடிக்க வைப்பேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். டில்லி எப்படியா போட்ட ஆளுன்னு பார்த்தோன்னா, டில்லி வந்து கிளாஸ்க்கு லீடர். கிளாஸ்க்கு லீடர்னா எப்படின்னா வாத்தியாருக்கு சொம்புகளாக இருப்பாங்க. அவங்க நீட்டுற இடத்துல அவங்கள்ட்ட யாரும் வம்பு வச்சுக்க முடியாது. நம்ம லீடர்னால் அவர் கொஞ்சம் விலகி தான் போய் ஆகணும். அந்த மாதிரி டெல்லிக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, சில குழந்தைங்களுக்கு வந்து வார்த்தைகள் வந்து சரியாக உச்சரிக்க வராது சின்ன வயசில். அவன் பேர் வந்து உண்மையான பேர் வந்து திருவாசகம். ஆனால் அவனுக்கு பேர் அந்த பேர் சொல்ல வரல சின்ன வயசில். திருவாசகம்னு சொல்கிறதுக்கு பதிலாக டில்டா டில்டான்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு அதுதான் வந்துச்சு சின்ன வயசில். அதுவே டில்லி டில்லின்னு ஆகிப்போச்சு பின்னால். ஒரு கட்டத்தில் அவன் பேர் அவனே மறந்துட்டான். டில்லின்னு கூப்பிட்டா தான் பார்ப்பான், திருவாசகம்னு கூப்பிட்டா யாரையோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போவான். கிளாஸில் கூட திருவாசகம் அப்படின்னு அட்டண்டன்ஸ் எடுத்தாங்கன்னா அவன் மட்டும் அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். டேய் டில்லி உனதாண்டா அப்படின்னு சொல்லி உடனே தான் பார்ப்பான். டில்லி எஸ் சார் அப்படின்னு சொல்லுவான். அந்தளவுக்கு அவன் வந்து டில்லி. அந்த டில்லி எல்லாத்துக்கும் வேலை வச்சுட்டே இருக்குது. அவனுக்கு பிடிக்காம அவன் சொல்கிறான், நீ போய் உன் வேலையை பாரு, அதுக்கு தான் அவன் சொல்கிறான், வாத்தியார்கிட்ட சொல்லி உனக்கெல்லாம் அடிக்க வைப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. உன்னால் அந்த மாதிரி தான்டா பிடுங்க முடியும், இப்போ சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். தாமோதரன் நடுவில் வந்து, ஏற்கனவே லேட்டாகி போச்சு, வெள்ளருக்கும் வேறு கிடைக்கல, எங்கள் அப்பா வேறுன்னு பார்த்துட்டான், இதில் வேறு நீங்கள் சண்டை போட்டுட்டீங்களாடா, வாங்கடா போய் ஒழுங்காக தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
வண்ணாங்கொட்டையில் போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துலையும் வந்து எதுவும் இல்லை. வெள்ளை இருக்க மாதிரி இருக்கும், கிட்ட போனோன்னா வேறு மாதிரி இருக்கும், சாதாரண இருக்க மாதிரி இருக்கும். அப்போ சிவகுமார்னு ஒரு பையன் போய் பார்க்குறான். திடீர்னு ஏய் கிடச்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற மாதிரி கிட்ட போய் பார்க்குறான். ஆனால் அது வெள்ளை இல்லை. கீழே பார்த்தோன்னா ரெண்டு வெட்டுக்கிளி ஒன்று மேலே ஒன்று வந்து உட்காந்துருக்கு, புனசல்ல இருக்குது. அதை அப்படியே ஊற்று ஊற்று பார்த்துட்டு இருக்கிறான். சரி, தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு கிடச்சிச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்குறாங்க. கிட்ட போய் பார்த்தோன்னே, இவனுக்கு ஒரு வேலை வேறு வேறு வேலையா இல்லையா, இதை போய் பார்த்துட்டு இருக்கான் ஒரு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வரான். கிடைக்கல. அப்புறம் எதிர்த்தாப்புல ஒரு செட்டியார் ஒருத்தர் வர சைக்கிளில், அவர்கிட்ட கேட்குறாங்க. இவர்கிட்ட கேட்டால் தெரியும், செட்டியார வெள்ளெருக்கு எங்கே கிடைக்கும்? முன்னாடியே நினச்சிட்றானுங்க, செட்டியார்கிட்ட இது மாதிரி சொன்னோன்னா திட்டுவாங்க, நம்ம சும்மா ஒரு வைத்தியத்துக்குன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, வெள்ளெருக்கு எங்கே இருக்குன்னு. ஏடா சின்ன பசங்க உங்களுக்கு எதுக்குடா வெள்ளெருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை வாத்தியார, ஒரு வைத்தியத்துக்கு. டேய், எங்களுக்கு தெரியாத வைத்தியமாடா, இன்னும் அவன் வாத்தியாருக்கு புள்ள பிறந்திருக்கு அதானே, அவனுக்கு அருணாகரி திருக்கிறது கேட்டிருப்பாங்க, என்கிட்டே கதை விட்ற நீ அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இந்த ஆள் பார்த்த மாதிரி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு, சரி செட்டியார் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சொல்கிறான், நம்ம சுற்று வட்டாரத்தில் ரெட்டியார் தோட்டத்தில் தான் இருக்கும், பாலக்கொல்லை ரெட்டியார், அங்கே போய் பாருங்கடா, அங்கே தான்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாலக்கொல்லை ரெட்டியார் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகிற வழியில் பேசிகிட்டே போகிறாங்க. சரி இன்றைக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெள்ளெருக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரெட்டியார் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே ரெட்டியார் உட்காந்துருக்காருங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து வரோம், வாத்தியாருக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவர் வெள்ளெருக்கு அந்த அருணாகரி திரிச்சு போடுவாங்க, அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ரெட்டியார் சொல்ல என்றா, ஏய் வாத்தியாருக்கு புழுக்க வேலை பார்க்குறது தான் போகிறீங்க ஸ்கூலுக்கு நீங்களா ஆ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. இல்லை அவர் சொல்லிட்டாரு, எடுத்துகிட்டு போகலன்னா எங்கெல்லாம் அடிப்பார், எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் சொல்கிறான். நான் சொல்கிறது இருக்கட்டும், நான் ஒரு விடுகதை போடுறேன், அதை சொல்லிவிட்டு அதை உடச்சிட்டு போங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. விடுகதை தானே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். கால்ரக்கா காசுக்கு நாலரைக்கா வாழைக்கான்னா காசுக்கு எத்தனை வாழைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. 10 தடவை சொன்னாலும் இது புரியவே புரியாது அந்த பசங்களுக்கு.
அவங்க படித்ததெல்லாம் ரெண்டாம் வாய்ப்பாடு, நாலாம் வாய்ப்பாடு, கூட்டல் கழித்தல் பெருக்கல் இதுதான். கால்ரைக்கா அரைக்கா கணக்கெல்லாம் அவங்க போட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த காலத்து கணக்கு. இது வந்து ஒரு பசில் மாதிரி சாதாரண விடுகதை தான், கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. ஆனால் பசங்களுக்கு அதை அந்த இது கிடையாது. அப்படியே மண்டையை சொல்லி சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கம் பார்க்குறானுங்க. நீங்கள் என்ன யோசித்தாலும் விடை கண்டுபிடிக்க முடியாது, உங்கள் வாத்தி வந்தாலும் இதை கண்டுபிடிக்க முடியாது, போய் அங்கே வர்றாங்க உடச்சிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சந்தோஷமாக போயிடுறானுங்க. போயிட்டு அங்கே பார்த்தா அங்கே அதில் எதுவுமே வெள்ளைப்பூ இல்லை. வெள்ளைப்பூ இல்லைன்னொடனே மறுபடியும் திரும்பி வந்துடுறாங்க. ரெட்டியார் அதில் எதுவுமே வெள்ளைப்பூ இல்லையே, எல்லாமே இலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளைப்பூ இல்லைன்னா எங்கள் வாத்தியார் அடிப்பார், வெள்ளைப்பூ இருக்கிற மாதிரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ரெட்டியார் சொல்கிறாரு, டேய் வெள்ளை இருக்குது அதுதான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்களா? உங்கள் பூ வச்சு தான் வேணும்னா ஒரு 6 மாதம் கழிச்சு வா, உங்கள் வாத்தியார் அனுப்பு, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட அந்த கதை முடியுது. இந்த பசங்க வெறுங்கையோட திரும்புகிறாங்க. அடி வாங்கினாங்களா இல்லையா, இல்லை வீட்டுக்கு போய் அவனுக்கு அடி விழுந்துச்சா இல்லையா, இதெல்லாம் நம்மளோட யோகத்துக்கு விட்டுறாரு. இதுதான் கதை. பார்க்க போனால் இது ஒரு சாதாரண கதை தான். படிக்கும்போது இது நல்லாயிருக்கும். சொல்லும்போதே கூட நான் நிறைய பகுதிகளை விட்டுருக்குறேன். நான் சொல்லும்போது கோர்வையாக வரலை, ஏன்னா முதல் முதலாக பேசுகிறேன். அது கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல கதை தான். நான் சொன்னதை விட நல்லாவே இருக்கும் எழுத்தில். தேடி படித்து பாருங்கள். வெள்ளெருக்குன்ற ஒரு சிறுகதை தொகுப்பில் வெள்ளெருக்கு கதை பேர் வெள்ளெருக்கு தான். ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி.